ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி சாம்பாரை வைப்பதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 100 கிராம் துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். பருப்பு வேவதற்கு தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் 2 தக்காளி, ஒரு 5-6 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், இந்த 3 காய்கறி தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். காய்கறி வேவுறதுக்கு தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி, கட்டி பெருங்காயம் எடுத்துக்கலாம், இல்லைனா பொடினாலும் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வத்தப்பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தென் சால்ட்டும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய், வெங்காயம், சீரகம் இந்த மூணையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை மசாலா போட்டு மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கிட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் நம்ம தாளிப்பை எப்படி ரெடி பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி.